குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டை அடுத்த ராஜ கவுண்டனூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஈஸ்வரன். இவரது மனைவி புனிதா. இருவரும் விவசாய வேலை பார்க்கின்றனர். இவர்களது மகள் வைஷ்ணவி அதே பகுதியில் உள்ள அங்கன்வாடி பள்ளிக்கு சென்று வருகிறாள். வழக்கம் போல இன்று காலை வைஷ்ணவியை அங்கன்வாடி வாசலில் புனிதா விட்டு சென்றார். அங்கன்வாடி அருகே சுற்றி சுற்றி வந்த 35 வயது மதிக்கத்தக்க பெண் குழந்தை வைஷ்ணவியை கடத்த முயற்சி செய்திருக்கிறார். சாக்லேட் வாங்கி தரேன் வரியா, உங்க அம்மா கிட்ட கூப்பிட்டு போறேன் என நைசாக பேசியபடி கையை பிடித்து இழுத்திருக்கிறார். ஆனால் வைஷ்ணவி கையை உதறிவிட்டு அழுது கொண்டே அருகிலுள்ள வீட்டுக்கு சென்று தாயிடம் கூறியிருக்கிறாள். உடனே புனிதா ஊராரிடம் விஷயத்தை சொல்ல மக்கள் அங்கன்வாடிக்கு திரண்டு சென்றனர். மக்கள் கூட்டமாக வருவதை பார்த்ததும் அந்த பெண் பயந்து போய் ஓட பார்த்தார். அவரை மக்கள் சுற்றி வளைத்து தாக்கினர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன்.
ஆ ஆ.
இவனை ஸ்கூலுக்கு வந்து விட்டுட்டு இருந்தேன். இவன் நம்ம ஸ்கூல்லே போல ரோட்லயே இருந்துக்கிறான். எங்க ஊருக்காரு கூண்டு போய் வீடான விட்டுக்கிறாங்க. விட்டுட்டு இவன் வீட்டுக்கு பார்க்கணும். இவன் என்ன பண்ணிக்கிறாங்க, கூண்டு வந்துக்கிறாங்க. உங்க அம்மா கிட்ட கூண்டு போறேன் வான்ட்டேன். இவன் நம்ம கையை ஒத்திட்டு வந்துக்கிறான்.
நீங்கள் போய் ஸ்கூலில் விட்டீங்களா?
ஸ்கூல்ல நான் விடல, ரோட்ல விட்டுட்டு நான் வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ.
ஸ்கூல்ல நான் விடல, ஒரு ரோட்ல தான் கூண்டு போய்க்கிறாங்க.
தகவல் அறிந்ததும் போலீசார் வந்து பொதுமக்களின் தாக்குதலில் இருந்து அந்த பெண்ணை காப்பாற்றினர். போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரித்தனர். குழந்தையை கடத்த முயன்றது உறுதியானதும் கைது செய்தனர். குழந்தையை அந்த பெண் எதற்காக கடத்த முயன்றார், அவர் பின்னால் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்துகின்றனர். அங்கன்வாடி முன் நின்றிருந்த குழந்தையை பெண் கடத்திச் செல்ல முயன்ற சம்பவம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.